உடனே டங்கு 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 டங்குன்னு கேரளா கொட்டடிக்கிறான். என்னையா என்ன ஆ என்ன இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பேசணுமா? மூச்சுக்கு மூச்சு என் மனைவி சொல்லிச்சு மனைவி சொல்லிச்சுனாலும் தவறாக போகும் அப்படிங்கிறாங்களே. வெக்க வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை, யாரும் பேசக்கூடாது. அதுக்கு முன்னாடி இல்லாட்டி முடியாது. நத்தம் கொன்னு முடியும் கொன்னு அப்படி நத்தம் கொன்னு முடியும் கொன்னு அப்படி நத்தம் கொன்னு முடியும் கொன்னு அப்படின்னு இருக்கு. இளைஞரோட இளைஞரோட நரம்பு, அந்த நரம்பு தெரியாம நீங்க விளையாண்டுகிட்டு இருக்கீங்க. கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கு. அதை புரியுது. அடிச்சு சொல்றேன் மக்களே, இல்லை. அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பேர் தான் விஜயகாந்த். அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பேர் தான் விஜயகாந்த். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சிக்குள் புகுந்த வீட்டுக்குள் புகுந்த கருணாகரன் தான் செல்லும். இந்த விஜயகாந்த் சிசர் கிக் அடிக்கிறேனே படங்கள்ல டம்மு டம்முன்னு அந்த ஃபுட்பாலில் விளாண்டு தான் இன்னைக்கும் கிக் அடிக்கிறேன் படத்தில். ஏன்டா விஜயகாந்துக்கு இப்படி அரிக்குதுன்னு நினைக்காதீங்க, பூச்சிகள் வேற ஒன்றும் இல்லை. நான் பேசணுமா? இவ்வளோ நேரம் பேசினதுக்கப்புறம் என் மனைவி பேசிருச்சு, நான் பேசணுமா? ஏன்னா இங்கே சொன்னால் என்ன எழுதுவாங்கன்னா, மூச்சுக்கு மூச்சு என் மனைவி சொல்லிச்சு மனைவி சொல்லிச்சுனாலும் தவறாக போகும். உடனே டங்கு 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 டங்குன்னு கேரளா கொட்டடிக்கிறான். என்னையா என்ன ஆ என்ன இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பேசணுமா? மூச்சுக்கு மூச்சு என் மனைவி சொல்லிச்சு மனைவி சொல்லிச்சுனாலும் தவறாக போகும் அப்படிங்கிறாங்களே. வெக்க வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை, யாரும் பேசக்கூடாது. அதுக்கு முன்னாடி இல்லாட்டி முடியாது. நத்தம் கொன்னு முடியும் கொன்னு அப்படின்னு இருக்கு. இளைஞரோட இளைஞரோட நரம்பு, அந்த நரம்பு தெரியாம நீங்க விளையாண்டுகிட்டு இருக்கீங்க. கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கு. அதை புரியுது. அடிச்சு சொல்றேன் மக்களே, இல்லை. அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பேர் தான் விஜயகாந்த். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சிக்குள் புகுந்த வீட்டுக்குள் புகுந்த கருணாகரன் தான் செல்லும். இந்த விஜயகாந்த் சிசர் கிக் அடிக்கிறேனே படங்கள்ல டம்மு டம்முன்னு அந்த ஃபுட்பாலில் விளாண்டு தான் இன்னைக்கு.